வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வர்ற வார அய்யனார் துணை சீரியலோட ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிலாவுக்கு நிஜமாவே ரொம்ப நல்ல மனசு. சோழனை தனியாக கூட்டிட்டு போய் வாங்கு வாங்கின்னு வாங்குறாங்க. ஆனாலும் அதுக்கப்புறமும் அவங்க வீட்டில் தான் வந்து இருக்காங்க. ஏன்னா சோழன் ஒருத்தவங்களுக்காக மற்றவங்கள பழி வாங்கணும்னு அவங்க நினைக்கல. அவங்க எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு வீட்டில் இருக்க சோழன் கொஞ்சம் கூட அடங்குன மாதிரி தெரியல. ஒருத்தங்களை லவ் பண்றதுல தப்பு இல்லை, ஆனால் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அதை விட முக்கியமா ஏமாத்தக்கூடாது. அடிப்படையை ஏமாற்றத்துல ஆரம்பிச்சா அந்த கட்டடம் என்னைக்குமே நிலைக்காது. அப்போ சார் போஸ்ட் அப்படின்னு போஸ்ட்மேன் வந்து சோழன் வீட்டு முன்னாடி நிக்கிறாரு. நிலான்ற பேருக்கு போஸ்ட் வந்திருக்குன்னு சொல்ல நிலாவுக்கு ரொம்பவே ஆச்சரியமா போயிடுது. அண்ணி உங்களுக்கு தான் போஸ்ட்னு பல்லவன் சொல்ல, ஆ சரிடா பல்லவான்னு நிலா வெளியே வந்து அந்த கவரை வாங்குறாங்க. சோழனும் நடக்கிறதெல்லாம் கொஞ்ச தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்க நிலா அதை வாங்கி பார்த்துட்டு ஆதார் கார்டு அப்படின்னு நிலா பிரமிச்சு போய் சோழனை பாக்குறாங்க. சோழன் ரொம்பவே உடைஞ்சு போயிருந்த நேரத்துல நான் ஒரு கதை சொல்லவான்னு யாரோ அவருக்கு தைரியம் கொடுத்துருக்குறாங்க. அதனாலதான் துணிஞ்சு அவர் அடுத்த வேலையை செய்ய ஆதார் கார்டுல நிலா சோழன் வந்திருக்கு. சோழன் கடையில இருக்க பாண்டியன் கிட்ட ரொம்ப பெருமிதமா சொல்லிட்டு இருக்காரு. சட்டப்படி நான் அவளோட கணவனா இருக்கேன், ஆதார் கார்டுலயும் நான் தான் அவளோட கணவனா இருக்கணும். அவ என்னை விட்டு ஒரு அடி பின்னாடி போனா நான் அவளுக்கு 2 அடி முன்னாடி வருவேன்டா. என்னோட காதலை அவளை உணர வைக்காம விட மாட்டேன்டா. என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆனா நான் என் முயற்சியை விட்டு கொடுக்க போறதில்லைன்னு சோழன் சொல்லிட்டு அதுக்கான வேலைகள் எல்லாம் செய்யறதுனாலதான் இப்ப ஆதார் கார்டுல நிலா சோழன் வந்திருக்கு. இப்போ நிலா பார்த்துட்டு நீங்க தான் பண்ணுனீங்களான்னு கேட்க ஆமான்னு தைரியமா தலையாட்டுறாரு சோழன். பல்லவன் அதை வாங்கி பார்த்துட்டு அண்ணி என்ன நீ உங்க பேரு நிலா சோழன் இருக்கு அப்படின்னு ஆச்சரியமா கேட்க நிலா இன்னும் அதிர்ந்து போறாங்க. நிலா இது என்ன புது பிளானுங்கிற மாதிரி சோழனை முறைச்சிக்கிட்டு இருக்க. கோவப்படாதீங்க, நீங்க இந்த அட்ரஸ்ல இருக்கீங்கன்றதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருந்தாதான் நீங்க லைசன்ஸுக்கே அப்ளை பண்ண முடியும், அதனால தான் நான் அப்படி பண்ணினேங்கிறாரு. நிலா ஒன்னும் பேசாம அந்த ஆதார் கார்டோட உள்ளர போயிட இவருக்கு ஒரே குதூகலமாயிடுது. கனவுலகில் சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறவரு நிலா சோழன், சோழன் நிலா, ஐயோ ஒரே வெக்க வெக்கமா வருதே அப்படின்னு எவ்வளோ ரணகலத்திலையும் குதூகலமா இருக்காரு சோழன். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றத வர்ற வார எபிசோட்ல பார்க்கலாம் friends. Have a happy Sunday.